உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் பொறுப்பேற்று குடியாத்தம் அரசு மருத்துவமனையில் பிறந்த பத்து குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்த திமுகவினர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் திமுக இளைஞரணி செயலாளர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தமிழக துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றார். இதனைத் தொடர்ந்து தமிழகமெங்கும் திமுகவினர் பல்வேறு வகையில் கொண்டாடி வருகின்றனர். இதனிடையே குடியாத்தம் அரசு தலைமை மருத்துவமனையில் பிறந்த பத்து குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் நவீன் சங்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் மாவட்ட செயலாளர் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினருமான ஏ பி நந்தகுமார் கலந்து கொண்டு பிறந்த குழந்தைகளுக்கு மோதிரம் அணிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் குடியாத்தம் எம்எல்ஏ அமுலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக திமுகவினர் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமாருக்கு சால்வை அணிவித்து வரவேற்றனர்.